ஆண்டுக்கு ஆண்டு இங்கே ஆண்டு பிறக்கிறது. ஆனால் உன் இளமையின் கம்பீரம் மட்டுமே அப்படியே தான் இருக்கிறது. 64 அகவையா உனக்கு? அடடா, 64 அகவையா உனக்கு? இல்லை, 24 போல்தான் தெரிகிறாய் எமக்கு. இருபக்கமும் கதிரறிவால் நிமிர்ந்திருக்கும் உன் மீசையில் காரல் மார்க்ஸை காண்கிறேன். இரண்டு பக்கமும் கதிர் அறிவால் நிமிர்ந்திருக்கும் உன் மீசையில் காரல் மார்க்ஸை பார்க்கிறேன். உன் பிடரி சிலிர்க்கும் கம்பீரத்தில் பிடல் காஸ்ட்ரோவை காண்கிறேன். நீ சிந்திக்கும் பேரழகில் சேகுவாராவையும் உன் தியாகத்தின் பொருண்மையில் மண்டேலாவையும் நான் காண்கிறேன். நண்பர்களே, முறுக்கு மீசையில் ஒரு புத்தன் இருந்தால், முள்கம்பி மீசையில் ஒரு இயேசு இருந்தால், பெரியம்மாள் மகனாய் ஒரு பீமாராவ் இருந்தால், பெருந்தமிழ் நாட்டில் ஒரு பிரபாகரன் பிறந்தால், அங்கனூரில் ஒரு பெரியார் இருந்தால், 6 அடி உயரத்தில் ஒரு அண்ணா இருந்தால், 64 வயதில் ஒரு கலைஞர் இருந்தால், எப்படி இருக்குமோ நீ அப்படித்தான் இருக்கிறாய். இப்படியும் சொல்வேன், அந்த சனாதன ராமனை வீழ்த்துவதற்கு, அந்த சனாதன ராமனை வீழ்த்துவதற்கு ஒற்றை தலையோடு ஒரு ராவணன் இருந்தால் அது திருமாதான் என்று இந்த தேசம் சொல்லும்.